அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் நேப்பியர் முறையில் எப்படி நம்ம பெருக்கல் கணக்கு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு த்ரீ டிஜிட் நம்பர் எடுத்துக்கிடுவோம். முந்நூற்று இருபத்தி நான்குன்னு எடுத்துக்கிடுவோம். இந்த நம்பரை எப்படி ஒரு டூ டிஜிட் நம்பரால் பெருக்கலான்னு பார்ப்போம். இருபத்தி மூணால் எப்படி நேப்பியர் முறையில். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாக்கி முந்நூற்றி இருபத்தி நாலு இரு இருபத்தி மூணு இருக்குது. அப்போது நம்ம மூன்று களமாக பிரிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி மூணு வரிசை, அப்போ மூணு ரெண்டு நாலு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கி இது ரெண்டு மூணு. இந்த மாதிரி நம்ம வந்து பிரிச்சுக்கிடணும். அப்போ என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டை கொண்டு இந்த நாலை பெருக்கி இதில் போடணும், இந்த ரெண்டை கொண்டு ரெண்டை பெருக்கி இதில் போடணும், இந்த ரெண்டை கொண்டு மூணை பெருக்கி இந்த இடத்துல போடணும். இதில் எல்லாமே ஒன் டிஜிட் வந்ததுன்னா நம்ம அதுக்கு முன்னாடி ஜீரோ போட்டு எழுதணும். இதை நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கிடணும். அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டையும் நாலையும் பெருக்குனீங்கன்னா எட்டு, அப்போ ஜீரோ எட்டுன்னு இந்த இடத்துல போடணும். ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கணும்னா நாலு, ஜீரோ நாலுன்னு போடணும். ரெண்டையும் மூணையும் பெருக்கணும்னா ஆறு, அப்போ ஜீரோ ஆறுன்னு நம்ம எழுதணும். அடுத்து பாருங்க, இந்த மூணை கொண்டு நாலை கொண்டு பெருக்குனீங்கன்னாக்கி பன்னிரெண்டு இந்த இடத்துல போடணும். அப்போ பன்னிரெண்டு வரும்போது இந்த இடத்துல ஒன்றும் இந்த இடத்துல ரெண்டும் போடணும். மூணையும் ரெண்டையும் பெருக்கும்போது ஆறு வருது. நம்ம முன்னாடி என்ன செஞ்சிடணும், ஜீரோ போட்டு ஆறு போடுதோம். மூணையும் மூணையும் பெருக்கணும்னா ஒன்பது, அப்போ ஜீரோ ஒன்பதுன்னு போடணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதில் ரெண்டு மாத்திரம் தான் இருக்குது, அதனால ரெண்டு போடுங்க. இதில் இந்த மூணு நம்பரையும் நம்ம கூட்டணும். அப்போ பதினாலு ஒன்றும் பதினைந்து, மீதி ஒன்று இருக்குது. ஒன்று அடுத்த நம்பரோட சேர்த்து கூட்டிடணும். அப்போ பத்து, பத்து நாலும் பதினாலு, மீதி ஒன்று இருக்குது. அந்த ஒன்றை அடுத்த நம்பரோட சேர்த்து கூட்டணும். அப்போ இங்கே ஆறு இருக்குது, ஆறு ஒன்றும் ஏழு, இங்கே ஜீரோ. அப்போ இந்த முந்நூற்றி இருபத்தி நாலை இருபத்தி மூணை கொண்டு பெருக்கும்போது நமக்கு ஏழாயிரத்தி நானூற்று ஐம்பத்தி ரெண்டு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம எவ்வளோ பெரிய கணக்குனாலும் என்ன செய்யலாம், இதே மாதிரி செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி ஒரு த்ரீ டிஜிட் நம்பர் எடுத்துக்கிடுங்க, அறுநூற்று நாற்பத்து ஐந்து. இதை எப்படி ஒரு த்ரீ டிஜிட் நம்பரால் எப்படி பெருக்கலான்னு பார்ப்போம். இப்போ இருநூற்று நாற்பத்து ஐந்து. இங்கே என்ன பண்ணணும், அதே மாதிரி மூணு வரிசை மூணு காலம், இந்த மாதிரி அறுநூற்று நாற்பத்தி அஞ்சுன்னு எழுதிக்கிடுங்க. இந்த பக்கமும் அதே மாதிரி மூணாக பிரிச்சுக்கிடுங்க. இதில் இந்த பக்கம் வலது பக்கம் ரெண்டு நாலு ஐந்து. இப்போ அந்த கணக்கு மாதிரியே தான் நம்ம இங்கேயும் செய்தோம். இந்த ரெண்டை பெருக்கி பத்து, அப்போ இதில் என்ன பண்ணணும், ஒன்று ஜீரோ. இதை வேணால் நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம முன்னகிட்டியே வேணாலும் இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் என்ன செய்யலாம், பெருக்கி வேகமாக ஆன்சர் சொல்லிடலாம். ரெண்டையும் நாலையும் பெருக்கிறீங்கன்னா எட்டு, அப்போ ஜீரோ எட்டு. ரெண்டையும் ஆறையும் பெருக்கிறீங்கன்னா பன்னிரெண்டு, ஒன்று ரெண்டு. நாலையும் அஞ்சும் பெருக்குனீங்கன்னா இருபது, ரெண்டு இங்கே போட்டு விடுங்க, ஜீரோ இங்கே போட்டு விடுங்க. நாலையும் நாலையும் பெருக்குனீங்கன்னா பதினாறு, இப்படி போட்டு விடுங்க. நாலு ஆறு இருபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கொண்டு அஞ்சு பெருக்குங்க இருபத்தி ஐந்து, அஞ்சு கொண்டு நாலு பெருக்குங்க இருபது, அஞ்சு கொண்டு ஆறு பெருக்குங்க முப்பது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த நம்பர் எல்லாத்தையும் நம்ம அப்படி கூட்டி போடணும். இங்கே வந்து அஞ்சு தான் இருக்குது, அப்போ அஞ்சு போட்டு கொடுங்க. இந்த மூணு நம்பரையும் கூட்டணும், ரெண்டு. அடுத்து இதை கூட்டினீங்கன்னாக்கி பத்து, மீதி ஒன்று இருக்குது. அடுத்த நம்பரோட சேர்த்து கூட்டணும். அப்போ ரெண்டு பத்து பதினஞ்சு பதினெட்டு, மீதி ஒன்று இருக்குது. இது சேர்த்து கூட்டினீங்கன்னா ஐந்து, இங்கே இதில் ஒன்று மாத்திரம் இருக்குது. இப்போ இந்த நம்பரை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம எழுதணும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கி ஒரு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து இருபத்து ஐந்து. இந்த மாதிரியும் நம்ம என்ன செய்யலாம், நேப்பியர் முறையில் பெருக்கல் கணக்கை செய்யலாம். நன்றி, வணக்கம்.